ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் doctor Aarthi, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். ஈறு பிரச்சனை வருவதற்கோ இல்லைனா சின்ன வயசுலேயே ஈறு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு எல்லா பற்களும் பலவீனமாகி இழப்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. அதில் ஒரு முக்கியமான காரணம் ஜெனட்டிக் மூலியமாக பரவுற ஈறு பிரச்சனை. என்ன டாக்டர் சொல்றீங்க, ஜெனட்டிக் மூலமாக கூட இந்த ஈறு வியாதி பரவுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, வாய்ப்பு இருக்கு. நம்ம அப்பா அம்மாக்கோ இல்லைன்னா நம்ம தாத்தா பாட்டிக்கோ இது மாதிரி சின்ன வயசுலேயே அவங்களுக்கு ஈறுகள்லாம் பாதிக்கப்பட்டு அவங்க பற்கள்லாம் சின்ன வயசுலேயே இழந்து பொக்கவாயிட்டாங்க அப்படின்னா நமக்கும் அதே மாதிரி சின்ன வயசுலேயே பற்கள் இழப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஆனால் நம்ம சரியான உணவு முறையை பின்பற்றோம், நம்ம பற்களை நல்லா பராமரிக்கிறோம், கூடவே நமக்கு எந்த ஒரு தவறான பழக்கமும் இல்லை அப்படின்னா நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிடலாம். ஆனால் நம்ம சரியான உணவு முறையை பின்பற்றுற கூடவே நமக்கு பீடி, சிகரெட் இது போன்ற தவறான பழக்கங்களும் இருக்கு, நம்ம பற்களையும் சரியா பராமரிக்கல அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாவே இந்த ஈறு பிரச்சனை நமக்கு வர்றதுக்கும் நம்மளோட பற்களும் இதே மாதிரியே பலவீனமாகி சீக்கிரமா எல்லா பற்களும் இழப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. இவங்களுக்கும் இதே பிரச்சனை தான். இவங்களுக்கு ஐம்பது வயது ஆகுது. இவங்க அவங்க ஊர்ல ஓட்டுநரா இருக்காங்க. இவங்க அப்பாவுக்கும் இதே மாதிரிதான் சின்ன வயசுல எல்லா பற்களையும் இழந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் இருபது வயசுல இருந்து இந்த ஈறு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு டாக்டர், ஆனா என்னால அதை சரியா கவனிக்க முடியல, அதுக்கு நான் தகுந்த ட்ரீட்மெண்ட்டும் எதுவும் எடுத்துக்கல. நாளடைவுல இது கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தியாகி என் பற்கள்லாம் இப்ப ரொம்ப பலவீனமாகி என் பற்கள்லாம் ஆடுது டாக்டர் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. இவங்க நிறைய கிளினிக்ல போய் விசாரிச்சிருந்தாங்க. ஆனா இவங்களோட நிலைமைய பார்த்துட்டு இவங்களோட பற்கள்லயும் இவங்களோட ஈறுகள்லயும் நிறைய இன்ஃபெக்ஷன் இருக்கிறதாவும் இவங்களோட எலும்புகள் ரொம்பவே ஜாஸ்தியா கரைஞ்சிருக்கிறதுனால இவங்க பற்கள்லாம் கண்டிப்பா எடுத்துட்டு கட்டணும். ஆனா இவங்களுக்கு இம்பிளான்ட் அது மாதிரி ஃபிக்ஸடான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண முடியாது, கண்டிப்பா இவங்க கழட்டி மாற்ற பல்செட் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டதா சொன்னாங்க. ஆனா இவங்களுக்கு கழட்டி மாற்ற பல்செட் போடுறதுல இஷ்டம் இல்லைங்க. இவங்க நம்ம யூடியூப் வீடியோல எலும்பு கம்மியா இருந்தாலும் நம்மளால இம்பிளாண்ட் முறையில ஃபிக்ஸடா பல்லு கட்ட முடியும் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம கிளினிக்கு இந்த இம்பிளாண்ட் சிகிச்சை செஞ்சுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. இவங்க இந்த ஈறு பிரச்சனையால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சதா சொன்னாங்க. ஆனா அதுல ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, டாக்டர் எனக்கு சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும், அதுவும் குறிப்பா நான்வெஜ் சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட ரொம்பவே பிடிக்கும். ஆனா இந்த ஈறு பிரச்சனையால என் பற்கள்லாம் ரொம்ப பலவீனமாயிடுச்சு. என்னால ஒரு கறியை சாப்பிட்டா கூட என் பற்கள்லாம் பயங்கரமா வலிக்கும். அதனால நான் கறி சாப்பிட்றதை விட்டுட்டேன். எனக்கு ஒரு உணவை ரசிச்சு சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு டாக்டர். இந்த ஈறு பிரச்சனையால எனக்கு என் வாயில துர்நாற்றமும் வீச ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்துல யாராவது ஒருத்தர்கிட்ட பேசணும்னா கூட நான் ரொம்ப தயங்கி தயங்கி தான் பேசுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எல்லா பிரச்சனையில இருந்தும் எனக்கு ஒரு நீண்ட கால தீர்வு வேணும் அப்படின்னு கேட்டு நம்ம கிளினிக் வந்திருந்தாங்க.
எனக்கு வந்து இருபத்தி நாலு வயசுல இம்ப்ளான்ட் பண்ணாக்க அது எப்படி இருக்குன்னு ஒரு பயத்தோட நான் இங்கே டென்டல் கிளினிக் இங்கே வந்தேன். எனக்கு வந்து எனக்கு நூறு சதவீதம் நல்லா திருப்திகரமாக இருந்தது.
பெஸ்ட்டு டென்டல் பேருக்கு தகுந்த மாதிரி இங்கே பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் இருந்தது. மற்றவங்களுக்கும் இது பயப்படாமல் நீங்கள் ஏஜ் வயசு நீங்கள் எதுவும் பார்க்காம ஈவன் எழுபதுக்கு மேலே சீனியர் சிட்டிசன் கூட இங்கே வந்து நீங்கள் சிகிச்சை வந்து மேற்கொண்டு பயன்பெறலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கனிவான சேவை நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து சூப்பரான ட்ரீட்மெண்ட்னு வச்சுங்களேன். அமௌண்ட்டுக்காக சொல்கிறது அல்லது மேக்ஸிமம் நல்லா நீட்டாக பண்ணீங்க. அது சேவை வந்து பெஸ்ட்டு. அது பெஸ்ட் கிளினிக் மாதிரி சேவை வந்து சூப்பர், அவ்வளோதான்.
நவம்பர் இருபத்தி ஆறு வந்து பல்லு எடுத்தோம். பல்லு எனக்கு எந்த பயமும் இல்ல. அவங்க ஒரு மகளை போல, கூட இருந்த சிஸ்டர் எல்லாம் அன்பா இருந்த ஒரு பிள்ளைய போல. எனக்கு பல்லு எடுத்து எந்த வலியும் தெரியல. பல்லு எடுத்து அன்னைக்கு பல்லு வச்சுட்டு போய் ஏழு நாள் தான் இந்த ஆஸ்பத்திரியில வந்து திரும்பி நான் பாத்துருக்கிறேன். இப்ப எனக்கு அழகா பல்லு கட்டி இருக்காங்க. நான் எல்லாம் மென்னு சாப்பிடுவேன்.
பல்லு வலி, பல்லு இன்ஃபெக்ஷன் வந்தா பெரிய இரிட்டேஷனா இருக்கும். தொழில் பண்ண முடியாது, நம்மளோட வேலையை ஒழுங்கா பார்க்க முடியாது, சிந்தனைகளால முழுசா செ- செலுத்த முடியாது. இப்போ அந்த நிலை- நிலைகள்லாம் இல்ல. இப்போ நிம்மதியா இருக்குது. இப்போ எனக்கு நான் நினைக்கிறேன், இப்போ எனக்கு பல்லால இதுக்கப்புறம் என் வாழ்நாளுக்கு அந்த பிரச்சனையும் இல்ல, இது நிம்மதியாயிடுச்சு. எனக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, எல்லாம் இருந்தும் கூட இந்த வைத்தியத்துல ரொம்ப சிறப்பா எனக்கு முடிஞ்சிருச்சு. இப்ப நான் ரொம்ப நிம்மதியா இருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
இவங்களோட பற்களோட புகைப்படம், அப்புறமா இவங்களுக்கு ஒரு three D C B C T x-ray எடுத்து பார்த்தோங்க. இந்த வலது பக்கத்துல இருக்கிறது ஆரோக்கியமான ஒருத்தருக்கு எடுக்கப்பட்ட three D C B C T x-ray தாங்க. இதை நீங்க பார்க்கும்போது எலும்பு எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கு அப்படின்றது தெரியுது. இந்த இடது பக்கத்துல இருக்கிறது ரொம்ப நாளா ஈறு பிரச்சனையால பாதிக்கப்பட்டு பற்கள்லாம் ரொம்ப பலவீனமாகி எலும்பெல்லாம் நல்லா கரைஞ்சிருக்க இவங்களோட எக்ஸ்ரே தாங்க. நீங்க இந்த ரெண்டு எக்ஸ்ரே பார்க்கும் போதே உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். குறிப்பா இவங்களோட மேல் தாடையில இருக்க எலும்புகள் பயங்கரமா கரைஞ்சிருக்குங்க. இவங்களுக்கு நம்ம இவங்களோட எக்ஸ்ரே மற்றும் இவங்களோட பற்களோட புகைப்படம்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கான சிகிச்சை திட்டம் என்ன அப்படின்றத சொல்லுவோம். முதல் நாள் இவங்க சிகிச்சையை ஆரம்பிச்சுக்கும் போது மேல் மற்றும் கீழ் தாடையில இருக்க எல்லா பற்களையும் அகற்றிட்டு இவங்களுக்கு இம்பிளாண்ட் பொருத்திடுவாங்க. மேல் தாடையில மட்டும் எலும்பு ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால டைட்டானியம் பார் கூடுதலா பொருத்துற மாதிரி இருக்குங்க. டைட்டானியம் பார் பொருத்தினதுக்கு அப்புறமா மேல் மற்றும் கீழ் தாடைக்கு இடைக்கால பிக்சட் பல்செட்டை பொருத்திடுவோங்க. இந்த இடைக்கால பிக்சட் பல்செட் இவங்க வாயில ஆறுல இருந்து எட்டு மாதம் காலம் வரைக்கும் இருக்கலாம். ஆறு மாதம் கழிச்சு இவங்க திருப்பி வரும்போது இவங்க ஈரும் எலும்பும் எப்படி ஆறு இருக்கு அப்படின்றத செக் பண்ணிட்டு இவங்களோட இந்த இடைக்கால பிக்சட் பல்செட் அகற்றிட்டு டியூரபிள், அதாவது நீண்ட கால பிக்சட் பல்செட் நம்ம பொருத்திடுவோங்க. இந்த சிகிச்சைக்கு இவங்களுக்கு அஞ்சுல இருந்து ஆறு நாள் தேவைப்படும். இந்த சிகிச்சை திட்டம் இவருக்கு சொன்னதுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால அன்னைக்கே அவர் சிகிச்சையை ஆரம்பிச்சுக்கிட்டாரு. இந்த சிகிச்சை செஞ்சுக்கிறதுனால இவங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வாயில இருக்க இன்ஃபெக்ஷன் மற்றும் கெட்டு போன பற்களை முழுவதுமா நம்ம அகற்றிடுறோம். அதனால இவங்களோட வாயோட ஆரோக்கியம் முழுவதுமா மேம்படுங்க. கூடவே இவங்களுக்கு வாய் துர்நாற்றமும் இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் நூறு சதவீதம் தீர்வாயிடும். இதனால இவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது தன்னம்பிக்கையா பேசலாம். இவங்களுக்கு மேல் மற்றும் கீழ்த்தாடை நம்ம பிக்சடா பல்செட் கொடுக்கறதுனால கழட்டி மாட்டணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ரெண்டு பக்கமும் நம்ம பற்கள் கொடுக்கறதுனால இவங்களுக்கு பிடிச்ச கறி மற்றும் மாமிசங்களை இவங்க தாராளமா ரெண்டு பக்கமும் ரசிச்சு மென்னு சாப்பிடலாம். முதல் இரண்டு மாதங்களுக்கு மட்டும் மித உணவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டுல இருந்து மூன்று மாதம் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கடினமா சாப்பிட ஆரம்பிக்கலாங்க.
இப்ப இந்த சிகிச்சை செயல்முறையை கொஞ்சம் விரிவா பாத்துக்கலாம் வாங்க. சிகிச்சையோட முதல் நாள் இவங்களுக்கு கீழ்த்தாடையில முழுவதுமா மருத்து போற மருந்து கொடுத்துட்டு கீழ்த்தாடையில இருக்க எல்லா பற்களையும் அகற்றிட்டு இம்பிளான்ட் பொருத்திட்டோங்க. கொஞ்ச நேரம் அவங்க ஓய்வெடுத்தாங்க. அதுக்கப்புறமா மேல் தாடையில அதே மாதிரியே முழுவதுமா மருத்து போற மருந்து கொடுத்துட்டு மேல் தாடையில இருக்க எல்லா பற்களையும் எடுத்துட்டு மேல் தாடையில இம்பிளான்ட் பொருத்திட்டோம். இது இம்பிளான்ட் சிகிச்சை முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம், நம்ம பொருத்திருக்க இம்பிளான்ட் எப்படி வந்திருக்குன்னு பாக்கிறதுக்கு. இப்ப நீங்க பாக்குறது இவங்களுக்கு சிகிச்சை முடிச்சதுக்கு அப்புறமா எடுக்கப்பட்ட இந்த எக்ஸ்ரே தான். இந்த சிகிச்சை முடிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு என்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்ன மாத்திரை எல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்றத தெளிவா சொல்லிட்டு அன்னைக்கு அவங்க வீட்டுல போய் ஓய்வு எடுக்க சொல்லிடுவோம். இரண்டாவது நாள் அவங்களுக்கு பதியம் அளவு எடுப்போங்க. இதை நம்ம இன்ட்ராஓரல் ஸ்கேனிங் முறை மூலியமா எடுப்போங்க. எடுக்கப்பட்ட இந்த பதியம் அளவை நம்ம லேப்ல கொடுத்துருவோம். லேப்ல அந்த பதியம் அளவை கொண்டு இவங்களோட மேல் தாடைக்கு பொருத்தமான ஒரு டைட்டானியம் பாரை டிசைன் பண்ணிடுவாங்க. இந்த டைட்டானியம் பார் ரெடி ஆகிறதுக்கு ஒன்னு இல்லைன்னா ரெண்டு நாள் ஆகுங்க. ரெடியான அந்த டைட்டானியம் பாரை மூன்றாவது நாள் அவங்க வாயில பொருத்திட்டோம். நீங்க இப்ப பாக்குறது இவங்களுக்கு பொருத்தப்பட்ட இந்த டைட்டானியம் பாரை தான். இந்த டைட்டானியம் பாரை நம்ம இம்பிளான்ட் மேல டைட்டானியம் ஸ்க்ரூ கொண்டு பொருத்திட்டோங்க. அன்னைக்கே நம்ம முகம் மற்றும் தாடை அளவும் சேர்த்து எடுத்துருவோம். எடுக்கப்பட்ட அந்த தாடை மற்றும் முக அளவை கொண்டு நம்ம லேப்ல இவங்க முகத்துக்கு ஏற்ற மாதிரியான பற்களை வடிவமைப்பாங்க. கேட்கா முறையில டிசைன் பண்ணப்பட்ட பற்களை இவங்களோட புகைப்படமோட இணைச்சு பார்த்தோம். அது ரொம்பவே அவங்க முகத்துக்கு பொருத்தமானதா இருந்தது. த்ரீ டி பிரிண்டிங் முறையில ரெடி பண்ணப்பட்ட அந்த பற்களை மறுநாள் அவங்க வாயில பொருத்தி காமிச்சோம். அவங்க முகத்துக்கு அந்த பற்கள் ரொம்ப பொருத்தமா இருந்தது. கூடவே அவங்களுக்கு ஒரு அழகான புன்னகையும் கொடுத்ததுங்க. இந்த இடைக்கால பிக்சட் பல்செட்டை அன்னைக்கே அவங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருந்ததுனால நம்ம சாஃப்டான சிமெண்ட் கொண்டு பொருத்திட்டோம். அவங்களுக்கும் அந்த பற்கள் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இரண்டு நாட்கள் கழிச்சு அவங்க திருப்பி வரும்போது அதே இடைக்கால பிக்சட் பல்செட்டை நம்ம ஈரவண்ணம் சேர்த்ததுக்கு அப்புறமா அவங்க வாயில ஸ்ட்ராங்கான சிமெண்ட் கொண்டு பொருத்திட்டோம். இப்ப நீங்க பாக்குறது இந்த சிகிச்சைக்கு முன் மற்றும் பின் எடுக்கப்பட்ட இவரோட புகைப்படம் தாங்க. சிகிச்சைக்கு முன்னாடி முதல் நாள் அவங்க வந்தப்போ இந்த பற்களால எவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. கூடவே இந்த பற்களால அவங்களோட தன்னம்பிக்கை ரொம்ப கம்மியானதாகவும் அவங்க ஒருத்தர்கிட்ட சிரிச்சு பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆறாவது நாள் இவங்களுக்கு இம்பிளான்ட் முறையில பிக்சடா இடைக்கால பல்செட் பொருத்ததுக்கு அப்புறமா இவங்க முகத்துக்கு ஒரு அழகான புன்னகை மட்டும் இல்லாம இவங்களோட தன்னம்பிக்கையும் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த சிகிச்சையோட செலவுகள், அதாவது முதலீடு என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. முதலீடு அப்படின்ற வார்த்தையை நாங்க சொல்லலைங்க, அவர் என்ன சொன்னாரு. டாக்டர் நான் இம்பிளான்ட் சிகிச்சை செஞ்சுக்க போறேன் அப்படின்னு என் உறவினர்கள் கிட்ட சொல்லும்போ அவங்க எல்லாருமே பல்லுக்கு போய் ஏன் இவ்வளவு செலவு பண்ற அப்படின்னு கேட்டாங்க. ஆனா எனக்கு அப்படி தோணல டாக்டர், எனக்கு இது ஒரு முதலீடா தான் தோணுது. அதாவது என் உடல் நலத்துக்கும் என் உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு முதலீடா தான் நான் இதை கருதுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க ஜெர்மன் பிராண்ட் சூஸ் பண்ணாங்க. அது நாலு லட்சம் வரும். கூடுதலா இவங்களுக்கு மேல் தாடைக்கு மட்டும் டைட்டானியம் பார் பொறுத்ததால அது நாற்பதாயிரம் வருங்க. இவரோட மொத்த செலவு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ஆச்சு. இதுல இவங்களுக்கு பற்கள் எடுக்கிறது, மேல் மற்றும் கீழ் தாடையில இம்பிளான்ட் பொறுத்தது, மேல் தாடைக்கு மட்டும் டைட்டானியம் பார் பொறுத்தது, மேல் மற்றும் கீழ் தாடைக்கு இடைக்கால பிக்சட் பல்செட் பொறுத்தது ஆகிய அனைத்து சிகிச்சையும் இந்த செலவுல அடங்கிடும்.
ஆறு மாதங்களுக்கு பிறகு இந்த இடைக்கால ஃபிக்ஸட் pal set அகற்றிட்டு நீண்ட கால ஃபிக்ஸட் pal set மாத்தணும். அப்போ அதுக்கான தொகையை நீங்க அப்ப செலுத்துற மாதிரி இருக்கும். இதுல மொத்தம் ரெண்டு மெட்டீரியல் இருக்கு. ஒன்னு ஹெச்ஐபிசி, இன்னொன்னு ஜி கேம் இல்லைன்னா கிராஃபின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெச்ஐபிசி ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் வரும். மொத்தம் இருபத்தி நாலு பல்லு கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வருங்க. கிராஃபின் அல்லது ஜி கேம் இதுல ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் வரும். மொத்தம் இருபத்தி நாலு பற்கள் கொடுக்குறோம் அப்படின்னா இதுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வருங்க. அதனால எல்லா பிரச்சனைக்கும் நிச்சயம் ஒரு தீர்வு இருக்குங்க. நம்மளுக்கு சின்ன வயசுல ஈறு பிரச்சனை வந்துருச்சு இல்லைன்னா ரொம்ப வருஷமா இந்த ஈறு பிரச்சனையால பாதிக்கப்பட்டு பற்கள்லாம் ரொம்ப பலவீனமாகி எலும்பெல்லாம் கரைஞ்சிருச்சு, நிறைய இடத்துல உங்களுக்கு இம்ப்ளான்ட் சிகிச்சை பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாலும் கூட நவீன தொழில்நுட்பம் கொண்டு இவங்களுக்கு இம்ப்ளான்ட் சிகிச்சை பண்ண மாதிரி உங்கள நிறைய பேருக்கு இம்ப்ளான்ட் சிகிச்சை தாராளமா பண்ண முடியுங்க. மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.